அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒன்றரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு ஊறுகாய் செய்ய போகிற நெல்லிக்காய் ஒரு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. நெல்லிக்காய் ஒரு ஒன்றரை கேஜி இருக்குது. நல்லா சூப்பராக பழம் அருமையாக இருக்குது கலரில். இது வந்து அப்படியே இட்லி பாத்திரத்தை போட்டு ஆவி காட்டி வேக வைக்க போகிறோம். இந்த வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்போது நெல்லிக்காய் வந்து அப்படியே ஜூஸாக குடிக்கலாம், நெல்லிக்காய் சாப்பிட்லாம், ஊறுகாய் செய்யலாம், இன்னும் பல விதமான ரெசிபிகளும் செய்யலாம். ஓகேங்களா? நெல்லிக்காய் வந்து ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இது பாருங்கள், இந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மூடியை போட்டு இது நெல்லிக்காய் வச்சு வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? நெல்லிக்காய் வேகட்டும். நெல்லிக்காய் வந்ததுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் போட்டாச்சு. போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் க்ளீனாக வெந்துருங்க. வெந்தோடனே அப்படியே ஓப்பன் ஓப்பன் ஆகிடும். அப்படியே அந்த ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அப்படியே க்ளீனாக எடுத்துகிட்டு இந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஊறுகாய் செஞ்சிடலாம். ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷம் நல்லா பத்து இல்லை கால் நேரம் ஆகும், எடுத்து எடுத்துடலாம். வெந்தயம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது நல்லா பொண்ணு வரவில் வறுத்து எடுத்துடலாம். ஒரு பொரியுது. இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதுமாக இருக்கும். நல்லா வாசனை வரும் நமக்கு. இந்த வாசனை வந்தோடனே க்ளீனாக எடுத்துடலாம். ஒரு பொரியுதுங்களா? இவ்வளோ தான் பதம். இது போதும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ அப்படியே கடுகு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதையும் வறுத்தடலாம். இது வந்து சிறுங்கடுகு. நீங்கள் பெரிய கடுகு பெரு பெருசாக கூட வரும் கடுகு, அது கூட போடலாம், இதுவும் போடலாம். ரொம்ப நாளாக இது ரெண்டு டீஸ்பூனு க்ளீனாக வறுத்துடலாம். இந்த அளவுக்கு பொரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். நல்லா வாசனை நல்லா தெரியும் நமக்கு. அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே எடுத்துடலாம். போதுமானது. வாசனைக்காகவும் வந்துட்டு பொரிஞ்சிருச்சு. எடுத்துடலாம். ஒரு கால் நேரம் வெந்துருச்சுங்க. சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே தனியாக பொழந்துக்கிட்டு தனித்தனியாக வருது. ஒரு தனித்தனியாக வரும். இதெல்லாம் எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அப்படியே ஊறுகாய் செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? சூப்பராக வெந்திருக்கு நெல்லிக்காய். இதை வேக வச்சு வச்சாச்சு. இப்போ இது வந்து அப்படி புட்டிங்கெல்லாம் தனித்தனியாக வந்துடும். உள்ள விதையை எடுத்துடலாம். விதையை எடுத்துகிட்டு இந்த பீஸ் பீஸாக ஆக்கிக்கலாம். பீஸ் தன்னால் வந்து நம்ம கட் பண்ண அவசியம் இருக்காது. பாருங்கள், பீஸ் தனித்தனியாக வந்து பாருங்கள். இப்போ காய் எடுத்துங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும். தெரியுதுங்களா? அப்படியே தனித்தனியாக வந்துடும். விதையை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அதே போல் எல்லா காயும் எடுத்துடலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா க்ளீனாக வேக வச்சுருக்கோம். அப்படி பீஸ் பீஸாக நம்ம கட் பண்ணது போலவே கரெக்டாக பீஸ் வந்துடுச்சு. எல்லாம் எடுத்தாச்சு, விதையை நீக்கியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இது தேவையான பொருள் பாருங்கள். காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தேவையான உப்பு, இது பார்த்திங்கன்னா எல்ஜி பெருங்காயத்தூள், கடுகு, வெந்தயம் வறுத்தது, அரைச்சி வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து எப்படியும் இதுக்கு வந்து அரை லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். கொஞ்சம் கம்மியாக ஊற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க தேவையான பொருள். இப்போ ரெடி பண்ணிக்கலாம். மண் பானை வச்சுருக்கோம், சூடாகட்டும். உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம் கால் லிட்டர் ஊற்றிருக்கோம். தேவைப்பட்டால் மறுபடி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போதைக்கு மிளகாத்தூள் மட்டும் போட்டுடலாம். அதில் இது உப்பு போட்டுடலாம். இப்போ பச்சை வாடெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நெல்லிக்காய் இதில் போட்டுடலாம். நெல்லிக்காயை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகிற வரைக்கும் நல்லா க்ளீனாக வந்து நல்லா நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம நெல்லிக்காய் அந்த ஈரப்பதம் எல்லாம் சரியாகணும். அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு புளியெல்லாம் போட தேவையில்லை. ஏற்கனவே பூ நெல்லிக்காயில் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கும். புளிப்பு இனிப்பு அப்படி எல்லாம் அதிகமாக இருக்கிறதால நம்ம புளி சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் ஃபுல்லாக ட்ரை ஆகட்டுங்க. இந்த நெல்லிக்காய் வந்து ஈரப்பதம் எல்லாம் க்ளீனாக ட்ரை ஆகிடுச்சுன்னா ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லைட்டாக கிளறி விட்டே இருங்க, நல்லா வேகட்டும், ஃப்ரை ஆகட்டும். அப்படியே சிம்லேயே வச்சுட்டு க்ளீனாக கழுவி விட்ருக்கோம். நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்குது.
Received Paytm Pay.
ஓகேங்களா? லைட்டாக கலக்கி மட்டும் விடுங்க. உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் போட்டு காஷ்மீர் சில்லி கலருக்காக போட்டு அடுத்தது கடு கடுகு வெந்தயம் போட்டு அப்படியே இறக்கிடலாம். இவ்வளோ தாங்க. ஈஸி மெத்தட் தான், கஷ்டம் சுலபம் ஒன்றும் கிடையாது. சுலபமாக செஞ்சிடலாம் ஊறுகாய். ஒரே நாளில் ஊறுகாய் சூப்பர் ரெடி ஆகிடும். அடுத்தது ஒரு டீஸ்பூன் கேசரி கேசரிங்கிற சாரி காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக அதையும் போட்டு அப்படியே கலக்கலாம். சூப்பர் கலராக இருக்கும் ஊறுகாய். இது கடுகு வெந்தயம் தூள் போட்டால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ வந்து கரெக்டான முறையில் இருக்குது ஊறுகாய் கலரு. ஓகேங்களா? சூப்பர் கலர் ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் இருக்குது, அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்துடலாம். பெருங்காய மணத்தோடு சூப்பராக அருமையாக இருக்கும். கடுகு வெந்தயத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் போட்டு கலக்கிட்டு போதுமா பார்க்கலாம், செக் பண்ணிட்டு பத்தலைன்னா மறுபடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஊறுகாய் ஊறுகாய் தான் கரெக்டாக வந்துச்சு. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படியே இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆறினோடனே ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். இந்த ஆறினோடனே ஒரு பாட்டில் சேவ் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? தேவைப்படும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம் அது. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே காஷ், நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஊறுகாய் நெல்லிக்கு பெரிய நெல்லிக்காய் வர சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அருமையாக டேஸ்ட்டில் இருக்குது. வந்து கஞ்சி சோத்துக்குலாம் நிறைய சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, கஞ்சி சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் நிறைய சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து சோறு போட்டு தயிர் போட்டு அரைச்சிருக்கோம். சாதம், தயிர் சாதம், பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் இதை செஞ்சோம். இந்த ஊறுகாய் வந்து உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது சாப்பிடுறது ஊறுகாய். இந்த ஊறுகாய் கஞ்சி சாதம் சாப்பிட்டுன்னு தயிர் சாதம் செஞ்சுருக்கோம். இப்போ நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருந்து சும்மா மேலே வைக்கிறதுக்கு. ஒரு மூணு நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே கட் பண்ணல, அப்படியே போட்டுருந்தோம். அப்படியே எப்படி செக் பண்ணுறதுக்கு இன்னொரு டைமே இதை கட் பண்ணாமலே முழு நெல்லிக்காய் ஊறுகாய் செய்யலான்னு இருக்கும். அதுக்காக இது எந்த அளவுக்கு உப்பு காரம் புளிப்புலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்காக இதை கட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. டேஸ்ட் மட்டும் வேறு லெவல் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க நெல்லிக்காய் ஊறுகாய். கஞ்சி சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, அதோடு பார்த்திங்கன்னா ரசம் சாதத்துக்கு, அப்படி எல்லாமே சாப்பிடும்போது சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக. ஓகேங்களா? பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் amla pickle recipe super tasty. Okay.